நம்ம ஷர்ட்டை வந்து ஒரு cloth ஆர்கனைசேஷனாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஜஸ்ட்டு நான் ஷர்ட்டை வந்து நடுவில் வந்து பட்டன் போட்டு வச்சுருக்கேன். வச்சுட்டு நம்ம எப்பவும் போல் இந்த கர்வ் ரவுண்ட் ஷேப்பாக இருக்கு இல்லைங்களா, அந்த நேர் ஒரு லைன் பண்ணியிருக்கோம். எனக்கு விசிபிளாக தெரியல. இந்த லைன் வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து கீழே வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு, ரவுண்ட் ஷேப்பில் இருந்தது. இப்போ வந்து ஸ்லீவை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்லீவ் வந்து கொஞ்சமாக இடம் மட்டும் கட் பண்ணிங்க. அதை ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். ஒரு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். ஓகே, இப்படி வச்சுக்கோங்க. ஓகே, இது இது வந்து இப்படி உள்ளே வந்து ஒரு ஃபோல்ட் பண்ணி நம்ம இப்படி உள்ளே இப்படி உள்ளே ஃபோல்ட் பண்ணி மேலே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த சைட் பண்ண மாதிரி இந்த சைடு நம்ம கட் பண்ணி எடுத்துருங்க. ஓகே, இப்போ வந்து இது திருப்பணும். இது திருப்பிட்டு தான் நம்ம கட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு இப்போ திருப்புறதுக்கு முன்னாடி இப்போ இதை இப்படி வச்சுட்டு இந்த கார்னரில் வந்து ஒரு four point five to four point five height, four point five width, இதே மாதிரி four point five height, four point five ரெண்டு சைடும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்கொயர் மாதிரி மார்க் பண்ணி ரெண்டு side four point five four point five வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து நம்ம உல்டாவாக மாட்டிடலாம். இது வந்து மேலே நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஸ்டிச் பண்ணக்கூடாது இல்லையா, இதை அப்படியே நம்ம திருப்பிடலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ராங் சைடு திருப்பியாச்சு. திருப்பிட்டு இந்த நேர் நல்லா இப்போ இந்த நேர் நாம் ரெண்டு ஸ்டிச் டபுள் ஸ்டிச் போட்டு நல்லா கெட்டியாக ஸ்டிச் பண்ணிடுங்க. ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு இந்த கார்னர் நம்ம எப்போ எப்படி ஸ்டிச் பண்ணுவோம், இந்த நேர் இருக்கிறத இந்த இப்படி அந்த ஸ்டிச் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இது இப்படி ஓப்பன் பண்ணோம்னா க்ராஸ் ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ண இல்லைங்களா, இப்போ முடிச்சு கொடுக்கலாம். இப்போ இந்த நேர் ஸ்டிச் பண்ணி இந்த நேர் நம்ம ரெண்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம்னா இது இருக்கு இல்லைங்களா, இதை வந்து ஜஸ்ட்டு இந்த கார்னரை வந்து இப்படி ஓப்பன் பண்ணிடணும். ஓகே, கார்னர் இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த நேர் டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துருங்க. அதே மாதிரி அந்த சைடும் இந்த கார்னரை மட்டும் ஜஸ்ட் இப்படி ஓப்பன் பண்ணி டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துருங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நம்ம இந்த ஆர்கனைசர் ரெடி பண்ணிடலாம். இந்த கா இந்த கார்னர் மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்ம மேக்ஸிமம் ரெடி ஆயிரும். உள்ள இந்த இடத்துல ஒரு கார்ட்போர்ட் வச்சுட்டு மேலே நம்ம கிளாத் அரேஞ்ச் பண்ணிடலாம். அது எப்படின்னு உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன் ஃபைனல் அவுட்புட்.
இப்போ வந்து நம்ம கீழேயும் இந்த சைடும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு இங்கே இருக்கிற பட்டன்ஸ் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே திருப்பிட போகிறோம். ஓகே, இது ஜஸ்ட் இதெல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே திருப்பிட்டு அதுக்கப்புறம் பட்டன் போட்டுக்கலாம். ஓகே, புரிஞ்சுதுங்களா? ஸ்டிச் பண்ணிவிட்டு இல்லைங்களா, ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த இது இது இந்த ஹேங்கரை வந்து ஜஸ்ட் நம்ம ஷர்ட்டில் எப்படி இன்சர்ட் பண்ணுவோமோ அந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் இருக்கிற பட்டனில் இந்த ஒரு பட்டனை விட்டுட்டு மற்ற பட்டனில் கழட்டிங்க. கீழே வந்து நான் வந்து கார்ட்போர்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு கீழே எவ்வளோ அகலம் வருதோ அந்த அளவுக்கு கார்ட்போர்டு கட் பண்ணி உள்ளே இப்படி இன்சர்ட் பண்ணிங்க. இப்போ வந்து நம்ம இது வந்து ஒரு ஹேங்கர் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதுக்குள்ளே நிறைய கிளாத்ஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்படி அரேஞ்ச் பண்ணும்போது கிளாத் வந்து இந்த சைடில் சரியறது விழாது. நம்ம உங்களுக்கு இடமும் நல்லா ஸ்பே இடம் ஸ்பேஸிங்காக இருக்கும். இப்போ வந்து இதுக்குள்ளே நான் கிளாத்ஸ் அரேஞ்ச் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். நான் இதுக்குள்ளே வின்டர் கிளாத்ஸ் வச்சுருக்கேன். ஸோ அதனால் எனக்கு வந்து கம்மியாக பிடிச்சிருக்கு. One two three four five six வச்சுருக்கேன். இது நீங்கள் வேறு கிளாத்ஸ் வைக்கும்போது நிறையா வைக்கலாம். நான் வின்டர் நாட்டிக்கு ரொம்ப புசு புசுன்னு இருக்கும் இல்லைங்களா, அதனால் கம்மியாக இருக்குது. இப்படி வச்சுட்டு உங்களுக்கு வேணுங்கும் போது இதை லாக் பண்ணிக்கலாம். இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நமக்கு ஈஸியாக இதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். ஹேங் பண்ணி வச்சுட்டு நமக்கு வேணுங்கும் போது இப்படி ஓப்பன் பண்ணி நமக்கு நல்லா எடுத்துக்கலாம். உன்னையுமே ரெண்டு ரெண்டு நிறைய கிளாத்ஸ் வைக்கலாம். நான் இப்போ அளவாக வச்சுருக்கேன். வச்சுட்டு நமக்கு ஈஸியாக இப்படி எடுத்துகிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது நமக்கு இந்த வந்து நம்மளுக்கு விசிபிளாக தெரியாது. இந்த மாதிரி கபோர்ட் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.